இன்று கனடாவில் வந்து நேர மாற்றம் நிகழ்ந்திருக்கு. டொரண்டோவில் ஒரு மணித்தியாலம் குறைக்கப்பட்டிருக்கு. இரவில் நித்திர கொள்கிறவங்களுக்கு அது அடிஷ்னல் ஒரு மணித்தியாலம் நித்திர கொள்றதுக்கான சான்ஸ் கிடச்சிருக்கும். அதனால் நித்திர கொள்ளாமல் இரவு இரவாக வேலை செய்கிறவங்களுக்கு ஒன்றும் செய்ய வழி இல்லை. சரி, உண்மையில் இப்போல்லாம் ஊடகங்கள் ரொம்ப அதிகமாகிடுது அப்படின்னு தோணலாம். TamilOneTV 20வது ஆண்டில் காலடி எடுத்து வச்சிருக்க இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஊடகங்களாக இல்லாட்டி நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள எழுது. அதுக்கான பதில்கள் ஒரு சரியான தெளிவான பதில் இல்லாமல் இருக்குது. காரணம், ஊடகங்கள் ரொம்ப பல்கி பெருகிட்டது. முன்னெல்லாம் இந்த ஊடகம் அப்படின்னு சொல்லையில வந்து அதுக்கான தகவல்கள் கிடைக்கிறது ரொம்ப அரிதாக இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ ஒரு செய்தி சேகரிக்கணுமா இருந்தால் நேரடியாக போக வேண்டியிருக்கும், அப்படி இல்லாட்டி டெலிஃபோனில் பேச வேண்டியிருக்கும், அப்பாயின்மெண்ட் மேக் பண்ண வேண்டியிருக்கும், அவங்கள போய் சந்தித்து அந்த சந்திப்பினூடாக தகவல் எடுத்து அதை செய்தியாகிற தேவைகள் இருந்தது. இப்போல்லாம் வந்து ரொம்ப தகவல்கள் ரொம்ப ஈஸியாக கிடைச்சிருது, எல்லாருக்குமே கிடைக்குது. அப்போ ஊடகங்கள் அப்படின்னு சொல்லி மரபு ரீதியாக ட்ரெடிஷ்னலாக ஒரு ஊடகத்தை கொண்டு நடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 20வது ஆண்டை நோக்கி இல்லாட்டி அதில் காலடி எடுத்து வச்சு ஒரு புதிய தசாப்தத்துக்கான ஒரு அடுத்த 10 வருஷத்துக்கான ஒரு பயணத்தை தீர்மானிக்கிற கட்டத்தில் TamilOneTV இருக்குது. வாழ்க்கையை எடுத்தாலும் சரி, யாரையும் எடுத்தாலும் ஒரு 5 வருஷம் இல்லாட்டி ஒரு 10 வருஷம் அப்படின்றது ஒரு மாற்றத்துக்கான ஒரு விடயமாக இருக்குது. நீங்கள் வேணால் உங்களோட வாழ்க்கையை சிந்திச்சு பாருங்கள். ஒவ்வொரு 10 வருஷமாக பிரித்து பார்க்கையில ஒவ்வொரு 10 வருஷத்துலேயும் ஒரு பாரிய மாற்றத்தை நீங்கள் செய்திருப்பீங்க. அது கல்வியிலையா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பில், திருமணம், குழந்தைகள், வேலை, பொருளாதாரம், இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒவ்வொரு 10 வருஷத்துலேயும் எங்களோட மாற்றங்கள் இல்லாட்டி ஒரு 5 வருஷத்துலேயும் எங்களோட மாற்றங்கள் சிறப்பாக இருந்திருக்கு. அப்போ அப்படியான மாற்றங்களை நாங்கள் அவதானிச்சிருப்போம். ஸோ அப்படியான ஒரு மாற்றத்துக்கான ஒரு காலப்பகுதியில் TamilOneTV இருக்குது. நான் ஊடகங்களை பற்றி சொல்லையில் வந்து ஊடகத்துக்கு வந்து மிகப்பெரிய பங்களிப்பு இருக்குது. ஒரு சமூகத்தின் கண்ணாடி அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி ஊடகம் வந்து ஒரு சமூகத்தின் வழிகாட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். என்னதான் வயசாக இருந்தாலும் இந்த ஃப்ளைட் போயில பார்க்குறத தவிர்க்க முடியாமல் இருக்குது. அதுவும் பக்கமாக போனேன்டா அதை பார்க்குறதுல ஒரு சந்தோஷம் இல்லையா? உங்களுக்கு எப்படியோ தெரியலை. சரி, அப்போ சொல்லிட்டு இருந்த விஷயம் என்னென்னா, இப்போ அந்த ஊடகத்தில் வந்து நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வர்ற நேரத்தில் நான் முதல் பதிவில் சொல்லியிருந்த மாதிரி இப்போ இந்த சமூக ஊடகங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கருத்துக்களை தாங்கி போகுது. ஒரு சிலது ஆரோக்கியத்தை பற்றி பேசுது, ஒரு சிலது கல்வியை பற்றி பேசுது, என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. ஒரு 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 ஒவ்வொரு பேஜஸ், ஒவ்வொரு தனிநபர் எல்லாருமே செய்திகளையும் அவங்களுக்கு முடியுமான விஷயத்தையும் நகைச்சுவை எல்லாத்தையுமே பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு மரபு ரீதியான ஊடகமாக TamilOneTV கனடாவில் டொரண்டோவிலேருந்து இயங்குகிற ஒரு தமிழ் தொலைக்காட்சியாக நாங்கள் என்னென்ன விஷயத்தை கவனிக்கலாம், என்னென்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம், என்னென்ன விடயங்களை தொடரலாம் அப்படின்ற கேள்வி எங்களுக்குள்ளே எழுதுது. அதற்கான ஒரு ஆராய்வு தேவை அப்படின்ற ஒரு விஷயத்தோடு இந்த பதிவை நாங்கள் நிறைவு செய்கிறோம். குறிப்பாக உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் ஒரு சில விஷயங்களை பற்றி இப்போ எங்களுக்கு இருக்க வேலைப்பளு, முழுமையான ஒரு ஈடுபாடோடு முழுமையான அர்ப்பணிப்போடு செய்ய முடியாத சூழ்நிலை, இப்படியான நேரத்தில் வந்து நாங்கள் என்ன செய்யலாம், எங்களுக்குள்ளே ஒரு கேள்வி எழுதுது. அப்படியே பார்த்துட்டே இருக்கிறதா, அப்படி இல்லாட்டி எங்களை பங்களிப்பை இந்த சமூகத்துக்கு வழங்குறதா, ஒரு ஊடகமாக எங்களால் பதிவு செய்யக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுகிறதா, எல்லா விஷயத்தையும் எங்களால் கவனிக்க முடியாது இல்லையா? இப்போ ஆரம்ப காலங்களில் மாதிரி ஒரு 50-100 பேர் ஒரு இடத்துல வேலை செய்வாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராயிறதுக்கு தனித்தனி குழுக்கள்லாம் இருக்கும். இப்போ எல்லா விஷயத்தையும் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. நாங்கள் எங்களால் முடிஞ்ச நாங்கள் செய்யணும்னு நினைக்கிற விஷயங்களை, அப்படி இல்லாட்டி செய்யலாம்னு நாங்கள் ஃபீல் பண்ணுற விஷயங்களை தொகுத்து அதுக்கான முக்கியத்துவத்தை வழங்கலாம், அடுத்து வர 10 வருடத்துக்கான ஒரு பயணப்பாதையை வகுக்கலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா காலம் ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. வின்டர் வருது, கொஞ்சம் திரும்பி பார்க்கல சம்மர் ஆயிடுது, கொஞ்சம் திரும்பி பார்க்கல திருப்பி குளிர் வருது, திருப்பி வெயிலாக இங்கே பாருங்க இடங்கள்லாம் வின்டருக்கு ரெடியாக மரங்கள் எல்லாம் தயார்படுத்துகிறாங்க இல்லையா? நான் பார்க்குற அறிகிற விஷயங்களை பார்க்கல ஆச்சரியமாக இருக்குது இந்த உலகத்தை நினைக்கல. அதுவும் குறிப்பாக இந்த கனடா கிளைமேட்டையும் கனடா விஷயங்களையும் பார்க்கல ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பாருங்கள், மாலை 5 மணி டைம் தான் இப்படி ஆயிட்டுது. போன 2 மாதத்துக்கு முதல்ல இரவு 7 மணி 9 மணியெல்லாம் எப்படி இருந்தது, மாறிட்டு இங்கே பாருங்க மரங்கள் அப்படியே கட்டியெல்லாம் வைக்க தொடங்கிட்டாங்க. ஸோ இதுதான் மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்குது. இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப நாங்களும் மாறி ஆகணும். ஸோ ஊடகமாக நாங்கள் என்னென்ன விஷயத்தை தொடரலாம், என்னென்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம், எப்படியான விடயங்களை நாங்கள் வந்து கண்டினியூவாக அது சம்மந்தமான விஷயங்களை ஆராயலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஆராய்வு தேவை அப்படின்றதோட இந்த பதிவை நாங்கள் நிறைவு செய்கிறோம். தமிழ் ஒன் சோஷியல் மீடியா எங்களோட ஃபேஸ்புக் பேஜஸ் இருக்குது, எங்களோட டிக்டாக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாம் இருக்குது. தயவு செய்து கிளிக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், எங்களோட நீங்கள் டச்சில் இருங்க. அப்போ அதுக்கு செய்யக்கூடிய விஷயம் எங்களோட சமூக வலைதளங்களை பின்தொடர்றது. பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை வந்து டச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.